Hi friends, welcome to Agaram Samayal. இன்னைக்கு அகரம் சமையலில் ஒரு சூப்பரான ஒரு குருமா தான் பார்க்க போகிறோம். இது இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரி இது எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் இதை கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இது நாலுத்துக்குமே பார்த்தீங்கன்னா இந்த ஒரு ரெசிபி செஞ்சால் போதும், இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இப்போ அதுக்கு ஒரு கடாயில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் சூடானதும் ரெண்டு பட்டை, ரெண்டு கிராம்பு, ரெண்டு ஏலக்காவை சேர்த்துக்கிறேன். நல்லா பொரிஞ்ச உடனே ரெண்டு மீடியம் சைஸ் பெரிய வெங்காயத்தை இந்த மாதிரி கட் பண்ணி நான் சேர்த்துக்கிறேன். இப்போ இதை சேர்த்துட்டு நல்லா பொன்னிறம் ஆகுற வரைக்கும் நல்லா வணக்கிக்கோங்க. இப்போ அது கூடவே ஒரு பச்சை மிளகாவை இந்த மாதிரி கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். இப்போ பாருங்கள், ஓரளவுக்கு நல்லா வணங்கிருச்சு. இப்போ அது கூடவே ஒரு பெரிய சைஸ் தக்காளியை இந்த மாதிரி கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். இப்போ சேர்த்துட்டு நல்லா வணக்கிக்கோங்க. உப்பு இந்த அளவுக்கு சேர்த்துக்கிறேன். இதனோட அளவு பார்த்தீங்கன்னா ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உப்பு. தக்காளி வணக்கும் போதே உப்பு சேர்த்து வணக்குனா தக்காளி நல்லா சீக்கிரம் வணங்கி வரும். இப்போ இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கிறேன். இது அளவு பார்த்தீங்கன்னா நாலு பல் பூண்டு, ஒரு சுண்டு வரல்ல கால்வாசி அளவுக்கு நான் இஞ்சி எடுத்து இந்த மாதிரி பேஸ்ட்டாக அரைச்சி நான் சேர்த்துக்கிறேன். இப்போ அது கூடவே ரெண்டு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். இப்போ சேர்த்துட்டு நல்லா வணக்கிக்கோங்க. இப்போ அது கூடவே கால் டீஸ்பூன் அளவுக்கு நான் மஞ்சத்தூள் சேர்த்துக்கிறேன். இப்போ உருளைக்கிழங்கு, ஒரு பெரிய உருளைக்கிழங்கை வந்து தோல் சீவி இந்த மாதிரி கட் பண்ணி நான் சேர்த்துக்கிறேன். இது உருளைக்கிழங்கு இல்லாமல் கூட நீங்கள் செய்யலாம், அதுவும் நல்லாயிருக்கும். இப்போ சேர்த்துட்டு நல்லா வணக்கிக்கோங்க. இப்போ அது கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் தனி மிளகாய் தூள் சேர்த்துக்கிறேன். இப்போ அது கூடவே அரை டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா. இப்போ சேர்த்துட்டு நல்லா வணக்கிக்கோங்க. இப்போ பாருங்கள், அதுக்கு தேவையான அளவுக்கு நான் தண்ணி சேர்த்துக்கிறேன். நான் ஒன்றரை டம்ளர் அளவுக்கு நான் தண்ணி சேர்த்துக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா தேங்காய் நாலு பத்த தேங்காய், ரெண்டு டேபிள் ஸ்பூன் பொட்டுக்கடலை, ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு, இது மூணுத்தையும் பார்த்தீங்கன்னா பேஸ்ட்டாக அரைச்சி நான் சேர்த்துக்கிறேன். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி அரைச்சி சேர்த்துக்கோங்க. இப்போ சேர்த்துட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் போல் கொதிக்க வச்சுக்கோங்க. தேங்காய் சேர்த்துட்டு ரொம்ப நேரம் கொதிக்க விடக்கூடாது. இப்போ பாருங்கள், ரெடி ஆயிடுச்சு. அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ கடைசியாக கொத்தமல்லி புதினா சேர்த்துக்கிறேன். அவ்வளோதான், நம்மளோட சுவையான குருமா ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்ல எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். மீண்டும் நெக்ஸ்ட் வீடியோ சந்திக்கலாம். பை.
நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்க. டேஸ்டாக இருக்கும். சமையலுக்கு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பெல் பட்டன் கிளிக் பண்ணுங்க.